Hi friends, Australia women's டீமுக்கும் நம்ம இந்தியன் உமன்ஸ் டீமுக்கும் நேற்று நடந்த டெஸ்ட் மேட்ச்சில் நம்ம இந்தியன் விமன்ஸ் டீம் ஒரு ஹிஸ்டாரிக்கல் அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Australia women's teams India tour வந்திருக்காங்க. இவங்களுக்குள்ளே நடந்த டெஸ்ட் மும்பை வான்கடே ஸ்டேடியமில் நடந்தது. ஃபஸ்ட்டு இன்னிங்ஸில் இந்தியா ஆஸ்திரேலியாவை டூ நைன்டீன் ரன்ஸில் ஆல் அவுட் பண்ணிட்டாங்க. அதிகபட்சமாக பூஜா வாஸ்ட்ராக்கர் ஃபோர் விக்கெட்ஸ், ஸ்னே ராணா த்ரீ, தென் தீப்தி சர்மா டூ விக்கெட்ஸ் எடுத்தாங்க. ஆஸ்திரேலியாவில் அதிகபட்சமாக தக்லியா மெக்ராத் ஃபிஃப்டி ரன்ஸ், அப்புறம் Mooney forty runs, then captain Healy thirty eight runs எடுத்தாங்க. நெக்ஸ்ட்டு இந்தியா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் சஃபாலி வர்மா அண்ட் ஸ்மிருதி மந்தனாவோட ஃபஸ்ட்டு விக்கெட் பார்ட்னர்ஷிப், அப்புறம் அடுத்தடுத்து வந்த மற்ற பிளேயர்ஸும் நல்லா விளையாடினதுனால ஒரு high score four nought six runs அடிச்சிட்டாங்க. ஆஸ்திரேலியா பவுலிங் பொறுத்தவரை Gardner four, Kim Garth and Sutherland each two wickets எடுத்தாங்க. India one eighty seven leads Ranil first இன்னிங்ஸை complete பண்ணாங்க. செகண்ட் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலியாவால் டூ சிக்ஸ்டி ஒன் ரன்ஸ் தான் எடுக்க முடிஞ்சது. இந்தியன்ஸ் டீம்ஸோட பவுலிங் நல்லாவே இருந்ததுன்னு சொல்லலாம். பவுலிங்கில் ஸ்னே ராணா four, Gaikwad and captain Harmanpreet Kaur each two wickets எடுத்தாங்க. செகண்ட் இன்னிங்ஸில் இந்தியாவுக்கு வெறும் செவன்ட்டி ஃபோர் ரன்ஸ் தான் டார்கெட். இந்தியன் டீம் வெறும் டூ விக்கெட்ஸ் மட்டும் லாஸ் பண்ணி ஈஸியாக seventy four runs target chase பண்ணிட்டாங்க. இரண்டு இன்னிங்ஸ்லையும் சேர்ந்து செவன் விக்கெட்ஸ் எடுத்த ஸ்னே ராணா player of the match award வாங்கினாங்க. இது நம்ம எல்லாருக்கும் நார்மலான ஒரு டெஸ்ட் விக்ட்ரியாக தோணலாம். அப்படி இல்லைங்க. இதுவரை நம்ம இந்தியா விமன்ஸ் டீம் ஆஸ்திரேலியாவை டெஸ்ட்டு வின் பண்ணதே இல்லை. This is first victory versus Australia. இதுக்கு முன்னாடி இந்தியா வெர்சஸ் ஆஸ்திரேலியா டோட்டலாக டென் டெஸ்ட் மேட்சஸில் விளையாண்டுருக்காங்க. அதில் ஃபோர் மேட்சஸ் ஆஸ்திரேலியா வின் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ரிமைனிங் ஃபுல்லாக ட்ரா மேட்சஸ் தான். இது ஆஸ்திரேலியாவை நம்ம ஜெயிக்கிற ஃபஸ்ட்டு டெஸ்ட் மேட்ச். நம்ம இந்தியன் விமன்ஸ் டீம் இதோட ஃபார்ட்டி டெஸ்ட் டெஸ்ட் மேட்சஸில் செவன் மேட்சஸ் வின் பண்ணியிருக்காங்க. Coming twenty eight O D I series start ஆகுது. ஃபஸ்ட்டு மேட்ச் வான்கடேயில் இந்தியன் விமன்ஸ் டீம் வின் பண்ணுவாங்கன்னு நம்புவோம். Subscribe and like the videos. Thank you.